திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பேட்டை கிராமத்தில் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி, கழக செய்தி தொடர்பாளர் வைகைச்செல்வன் உட்பட பலர் பங்கேற்றனர். இதில் பேசிய கழக கொள்கை பரப்பு செயலாளர் தம்பிதுரை, தமிழகத்தில் இனி எப்போதும் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைக்கப் போவதில்லை என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய கழக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன், அதிமுகவிற்கு போட்டியாக திமுகவினர் சேலத்தில் மாநாடு நடத்தினர் என்றும் எம்ஜிஆர் இல்லை என்றால் திமுகவே இல்லை என தெரிவித்தார். பின்னர் முன்னாள் அமைச்சரும் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளருமான கே சி வீரமணி முன்னிலையில் திமுக உட்பட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர்.